தீபாவளி வந்தாச்சு, பட்டாசு குமிஞ்சாச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது தீபாவளி பண்டிகைக்கு ஒரு பக்கம் ஆடைகள் எடுத்தாலும் இன்னொரு பக்கம் இனிப்பு பலகாரங்கள் வழங்கினாலும் பட்டாசு மிக முக்கியமானது. அதாவது போன வருஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிவகாசியில தயாரிக்கப்பட்ட வெடிகள் கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது அது அதிகமான சேலை இருக்குன்னு தான் சொல்றாங்க. விலையுமே கம்மியா இருக்குன்னு. அதாவது போன வருஷம் ஒருத்தவங்க 1000 ரூபாய்க்கு வெடி வாங்கியிருந்தா அதே வெடியை இந்த வருஷம் 800 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு தீபாவளி நெருங்கினால பட்டாசு வியாபாரம் எல்லா இடங்களுமே சூடு பிடிச்சிருச்சு. எங்களுடைய பெருமை மிகுந்த ராமநாதபுரத்து சீமையிலுமே பட்டாசு எடுகள் நிறைய இடத்துல இறக்கிட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா இங்கே ஒரு கடை என்ன இருக்குன்னா 1kg kutty jappan kadai அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான கடை. அதாவது ramanathapuram ஊர்லயே இன்னைக்கு ரேட்டுக்கு மிக பிரம்மாண்டமான கடைனா இந்த கடை மட்டும்தான். இந்த கடை எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா நம்மளுடைய ramanathapuram ECR 4 ஜங்ஷன்ல இருந்து அப்படியே ராமேஸ்வரம் போற ரோட்ல கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா பெஸ்ட் மம்மி பேக்கரி பக்கத்துல இருக்கிறதா நம்மளுடைய கடை. வெறும் 499 ரூபாய்க்கு 1 கிலோ வெடி எப்படினாலும் கலந்து எடுத்துக்கலாம். சீனி வெடியில இருந்து கம்பி மத்தாப்புல இருந்து ராக்கெட்ல இருந்து புஷ்வானம் வந்து எல்லா வெடியுமே நீங்க எடுத்துக்கிற முடியும். என்ன ஏதுன்னு கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 15 பிரான்ச் இருக்கு. கிஃப்ட் பாக்ஸ் சாதாரணமாக கொடுக்கணும் அப்படின்னா வெறும் 350 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 19 பீசஸ் உள்ள மாதிரி ஒரு ஆஃபர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமா ராயல்ட்டியா கொடுக்கணும் அப்படின்னா 2000 ரூபாய்க்கும் நம்மளோட கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. கிஃப்ட் பாக்ஸே தூக்க முடியல, நல்லா வெங்கடாச்சலபதிலாம் போட்டு. ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே இங்க வெடிக்கிற வெடி எல்லாமே தரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ரகரகமான குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி வெடிகளை நிறைய வச்சிருக்காங்க. நைட்டு வெடிக்கு வந்து அதிகமான ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ணன் வந்து பார்த்தோம்னா எடை போட்டு எடுத்துட்டு இருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி புஸ்வானம் வந்து கிட்டத்தட்ட இதுவே வந்து ஒரு தனியாக வாங்கும்போது ஒரு மினிமம் 450லேருந்து 500 ரேட்டாக இருக்கும். ஆனால் விடை போட்டு வாங்கினீங்கன்னா இதோட விலை வெறும் 290 ரூபா தான். ஸோ பயங்கரமான டிஸ்கவுண்ட்ல தரமான வெடியை கொடுக்கறதா நம்மளுடைய குட்டி ஜப்பான் கடை. ஸோ அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் வெடி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த வெடியை நம்ம பற்ற வச்சிட்டோம்னா இந்த வெடி வந்து மேலே ட்ரோன் மாதிரி சுற்றிக்கிட்டே வரும். அதே மாதிரி செல்ஃபி வெடி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு வெடியை தவிர எல்லா வெடியுமே இங்கே இருக்கு. நம்ம நினைச்சு பார்க்காத வெரைட்டிஸ் எல்லாத்தையுமே உள்ள வச்சிருக்காங்க. இந்த மெர்க்குரி, சின்ன மெர்க்குரியில இருந்து இதுக்கப்புறம் குருவி வெடி, சர வெடி, இது எல்லாமே A to Z வந்து 1 கிலோல நம்ம எடுத்து எடை போட்டுக்கலாம் இருக்கு. இது பார்த்தோம்னா இருக்கிறதுலே ரொம்ப பெருசான ஒரு பீகாக் வெடி இங்க இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா 240 சாட்டு, 120 சாட்டு, இது எல்லாமே ரொம்ப கம்மியாக சொல்றாங்க. 240 செட்டு சிவகாசி ரேட்டு 4500 ரூபா. ஆனால் நம்ம கடையில இந்த 240 செட்டு வெறும் 3500 ரூபாய்க்கு தான் தர்றாங்க. அதே மாதிரி சரவெடியில இருந்து எக்கச்சக்கமா எல்லாமே இருக்கு. ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே மக்கள் வந்து வெடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அக்கா வந்து பார்த்தோம்னா அந்த கேஜி கணக்கில் வெயிட் வாங்கி வெயிட் வெடி வாங்கி உள்ள எல்லா திங்ஸுமே வச்சிருக்காப்புல. நிறைய மொத்தமான பட்டாசுகள் ஒரு கூட நிறைய வச்சிருக்காப்புல. அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு இருக்காப்புல. ஸோ அண்ணனுமே வந்து வெரைட்டிஸ் பார்த்து எடுத்துட்டு இருக்காப்புல. நம்ம வந்து பார்த்துருந்தோம் அந்த 240 சாட்டு 120 சாட்டு இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது 12 சாட்டுமே இருக்கு. ஸோ எதை எடுத்தாலுமே இங்கே வெயிட்டு தான், வெயிட்டை வச்சு தான் காசு. நம்ம என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு நீங்கள் மட்டும் பணம் கொடுத்தா போதும். இந்த பார்கெயின் பண்ணுறதே விலையை குறைச்சிட்டாங்க, இந்த சீனே தேவையில்லை. சிவகாசியில என்ன மாதிரி ரேட்ல நம்மளால வாங்க அசால்ட்டா ramanathapuram குட்டி ஜப்பான்ல வாங்க முடியும். நம்ம ramanathapuram வீசர்ல தான் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. என்னதான் கடைகள் நம்ம வந்து வீடியோ பண்ணாலும் நம்ம சொல்றதோட அதை வாங்கின மக்கள் சொன்னாதான் அவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். அக்கா ரெகுனாபுரத்துக்கு வந்திருக்கீங்களாக்கா?
ஆமாம், ரகுநாதபுரம்.
சரிக்கா, வெடிலாம் எப்படி இருந்துச்சு?
வெடிலாம் நிறைய இருக்குது, நிறைய வாங்கியிருக்கோம்.
நிறைய இருக்கு, நீங்க நிறைய வாங்கிட்டிய.
ஆ, நிறைய வாங்கியிருக்கோம்.
சரிக்கா சரிக்கா. அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஃபேன்சி வெடி அந்த நல்லா வெடிக்கிறவங்கலாம் சொல்றாங்களா, அதெல்லாம் எப்படி?
நிறைய வெடி இந்த இவனுக்கு தான் தெரியும் பேர் ஃபுல்லாக.
வெடினா இவருக்கு மட்டும் தான் தெரியும். என்ன வெடி பிடிச்ச வெடி என்ன வெடி?
இவனுக்கு தான் தெரியும்.
கோல்ட் லட்சுமி, இது சங்கு சக்கரம், கம்பி மத்தாப்பு.
ஆ ஆ ஆ எல்லா விஷயமும் மனசுல எழுதி வச்சிருக்கீங்க.
இல்லை, நிறைய வெடி வாங்கிட்டோம். அதில் எல்லா வெடியும் வாங்கிட்டோம்.
சரி தம்பி, அப்ப இங்க வந்து குட்டி ஜப்பான் சொல்லி கிலோ போடுறாப்புல. இப்ப தனியா ஒரு வெடி ரேட்டு சொல்லியிருப்பாப்ல, இந்த வெடி 350 ரூபான்னு. அப்ப எடையா போட்டு பார்த்தா 150 ரூபாய்க்கு தான் இருக்கு. இந்த ஆஃபர்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இது கம்மியாக இருக்குது.
இங்கதான் விலை கம்மியா இருக்கு.
ஆ
ஆஃபர் எடை கணக்குல வெயிட் வாங்குறனால அம்மா கூட சேர்த்து வாங்கி கொடுத்தாப்புல பையன் நிறைச்சாச்சு.
ஆ
பை நிறைச்சா.
சூப்பர் கா, தீபாவளி நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க.
சரி. ம், சரி.
ramanathapuram மக்கள்கிட்டையும் சொல்லுங்க, குட்டி ஜப்பான் கிடைக்கும்.
ஆ.
ஓகேம்மா, thanks. இங்க ஒரு பாக்ஸ் இருக்கு, 1kg kutty jappan student பாக்ஸ்னு எழுதி போடுங்க தம்பி. நல்லா சாமி மேல நேர்ந்து போடுங்க. ஸோ தம்பி வந்து பாக்ஸ் வெற்றிகரமா உள்ள போட்டாப்ல, ஜோரா கைதட்டிடுவோம். ஸோ இவர் வந்து எல்லாரும் கைதட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தீபாவளி அன்னைக்குன்னு குழுக்கள் நடக்கும் தம்பி. உங்க பேர் வந்துச்சுன்னா வீட்டுக்கு பரிசு வந்துடும். இதெல்லாம் சொன்னாங்களா?
ஆ, சொன்னாங்க.
சரி, இங்க வெடிகெல்லாம் வெடிச்சு முடிச்சு 4 மணிக்கு வெடியெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு கிடைக்கும் தம்பி.
கிடைக்கும்.
கான்ஃபிடண்டா இருக்காப்ல. 4 மணி வரைக்கும் வெடி வெட்டி வெடியப்பெல்லாம் முடிச்சிருவாப்ல. அதுக்கப்புறம் குட்டி ஜப்பான்ல இருந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் விழுந்திருக்கு, 5 கிலோ வெடி ஆஃபர் சொன்னா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா விடுவாப்ல. விட்டு என்ஜாய் பண்ணிடலாமா?
ஆ, விடு.
குட்டி ஜப்பானுக்கு thanks சொல்லலாமா?
ஆ, இந்த ஆ, thank you.
Thank you. நம்மள இங்க வந்து நம்மளுக்கு பிடிச்ச வெடி எல்லாத்தையுமே பார்த்துருந்தோம். ஸோ நைட் வெடியில இருந்து எவ்வளவு பெரிய அந்த புஷ்வான கான்செப்ட் எல்லாமே வாங்கியிருந்தோம். இது எல்லாமே நம்ம வெயிட் போட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1 கிலோ அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஸோ 1 கிலோ குட்டி ஜப்பானா 493 ரூபா ரேட்ல இந்த வெயிட் எல்லாமே வாங்க முடியும். ஸோ நைட் வெடியோ பகல் வெடியோ உங்களுக்கு எப்படி தேவையோ மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதுல வந்து எந்த பாரபட்சமும் இல்லை. ஸோ 499 ரூபாய்க்கு இவ்வளோ வெடியா, அதுவும் நல்ல தரமான வெடியை தர்றது குட்டி ஜப்பான் மட்டும்தான். நம்ம வெடியெல்லாம் பார்த்துட்டு போனாலுமே இந்த ஒரு இன்ஸ்டாகிராம் நீங்க அப்பப்போ ஃபாலோ பண்ணிக்கங்க. 1kg kutty jappan அப்படின்னு கரண்டான அப்டேட் எல்லாமே போடுவாங்க. இந்த ஒரு இன்ஸ்டா ஐடி நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னு காமிச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம கடையில ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஏற்கனவே ஒரு பக்கம் ஆஃபர் இருக்கு, இன்னொரு பக்கம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்னா இந்த தீபாவளியை நீங்க ரொம்ப மாசா கொண்டாட முடியும். குழந்தைகளை வந்து குழந்தைகளை கவர்ந்து இழுக்கிறதுக்குன்னே இந்த தடவை நிறைய வந்து வெடிக்கல் பட்டாசுல போட்டிருக்காங்க. தலைவர் வந்து அனுமருக்கு ஒரு கெட்ட போட்ட மாதிரி தான் இருக்காரு, கதையெல்லாம் வச்சிருக்காரு. ஸோ இந்த கதையோட அந்த பாயிண்ட்ல தீ வச்சோம்னா இந்த எண்டு வரைக்குமே தீ நல்லா பொறி பறக்கும். அதே மாதிரி பேட் வச்சிருக்காரு, தோனி வச்சிருக்க பேட்டை அவர் கையில தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு. இதுலயுமே பாத்தீங்கன்னா பொறி கலங்க வந்து அனல் பறிக்க வரும். அது கீழே வந்து பார்த்தோம்னா சிலிண்டர் வெடி, ஜூஸ் வெடி அப்படின்னு நிறைய வச்சிருக்க. இது என்ன சுத்தில ஜானி அடிக்க போறீங்களா? அதே தான் நம்மள சோழி முடிச்சிருவாரு போல. ஸோ இந்த சுத்தியில் வெடியுமே வெடிக்கும். அதுக்கப்புறம் இந்த வெடி வந்து பாத்தீங்கன்னா முட்டை போடும், நல்லா பார்த்து கேஸ் சிலிண்டர் எடுத்துடாம. ஸோ அதுக்கடுத்து இந்த ட்ரெயின் வெடி தான் மெயினாக விஷயம். 3 கலர்ஸ்ல ட்ரெயின் போற மாதிரியே வரும்னு சொன்னாங்க.
ஸோ நல்ல வித்தியாச வித்தியாசமான வெரைட்டி. இந்த வருஷம் தீபாவளியை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் கடை தான் நம்ம குட்டி ஜப்பான் கடை தான். ஆஃபர் மேல ஆஃபர், ரொம்ப கம்மியான விலை, ரொம்ப நல்ல வெரைட்டிஸ். அதுவும் நம்ம ramanathapuram த்தில் ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணுற இடம்லாம் இருக்குது. இந்த வருஷம் தீபாவளியை நம்ம குட்டி ஜப்பானை வாங்கி கண்டிப்பா நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி. 1kg குட்டி ஜப்பான்ங்கிற கான்செப்ட் பட்டாசு ramanathapuram த்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அண்ணன் ரூபனே, அதுக்கப்புறம் நம்முடைய மருதண்ணே, உங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்கீங்க. இது எப்படி மக்கள் வரவேற்கத்தக்கதா இருக்கா அந்த 1kg குட்டி ஜப்பான்னா?
ஆமாம், இப்போ என்னென்னா இது வந்து ரெண்டாவது வருஷமாக 1kg kutty jappan 499க்கு போடுறோம்.
ம்
இப்போ 1 kg நீங்கள் வந்து என்ன எடுத்தாலுமே, இப்போ வந்து நீங்கள் ஒரு சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய ஐட்டம் எது எடுத்தாலுமே 499 தான்.
ம் ம்
இப்போ என்னென்னா ramanathapuram மக்களுக்காண்டி இதை பண்ணணும்னு எங்களுக்கு ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். போன இயர் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது செகண்ட் இயர் பண்ணுறோம்.
ம் ம்
இப்போ என்னென்னா நம்ம இங்கேருந்து சிவகாசி போய் அங்கே போயிட்டு வர ட்ராவலிங் சார்ஜ் எக்ஸ்பென்சிவ், அதிலே ஒரு நாள் ஆயிரும்.
அதுலேயே ஒரு நாள் ஆயிரும். ம்
நீங்கள் வந்து அதே ரேட்டுக்கு இங்கே நீங்கள் கேஜியில் எடுக்கிறப்ப அதே ரேட்டுக்கே இங்கே நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம் Okay okay.
240 ஷார்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து இங்கேயே எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிட்ஸுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ இன்னொரு அதில் என்ன ஸ்பெஷல்னால் வந்து குட்டி ஜப்பான் வழங்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பன் பாக்ஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. பசங்களுக்கு, படிக்கிற பசங்க மட்டும்.
ஆமாம், நம்ம ramanathapuram த்தில் உள்ள ஸ்கூலில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் யார் வந்து இங்கே நம்மள்ட்ட 1 kg வந்து பர்ச்சேஸ் பண்ணாலுமே அவங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுக்குறோம்.
ம்
எல்லா ஸ்கூல்லையுமே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து எப்படின்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தீபாவளி அன்னைக்கு அதில் ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ
டாப் 3யை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து வீட்டிலே பண்ணுறோம்,
ஆ இப்போ ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேனாலும் போய் கொடுத்துட்றோம்.
கொடுத்துறோம். அவங்களை வந்து யார் நேம் செலக்டடாக வருதோ கூப்பன் மாதிரி குழுக்கள் முறையில் யாருக்கு அவங்க பேர் வருதோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துறோம்.
ஓகே. ஆஹா. Okay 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 okay
இன்னைக்கு நாங்கள் நம்ம யூடியூப்பில் லைவாகவே அதை telecast பண்ணுறோம்.
okay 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 okay.
யூடியூப்லையும் இன்ஸ்டாலையும் லைவாகவே டெலிகிராஸ்ட் பண்ணுறோம்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பண்ணுறோம். ஓகே.
பண்ணிவிட்டு அதில் டாப் 3 அதிலேயே நீங்கள் எல்லாருமே குழுக்கிறவங்களுக்கு நாங்களே டேரெக்டாக கொண்டு போய் வீட்டிலேயே போய் கொடுக்குறோம்.
குழுக்கள் முறையில் வர்றவங்களுக்கு. Okay okay.
இறக்கியிருக்கோம்ண்ணே குழந்தைங்களுக்காகவே கதாயுதம், கிட்டார், ஹனுமார் வச்சுருப்பாரு, குழந்தைங்க விரும்பி பார்ப்பாங்க.
ம் கதவிதம். ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம். இதெல்லாம் சிவகாசியில் உள்ள கடையில் தானே அந்த விளம்பரம்லாம் ஓடிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்துருச்சா?
ஆமாண்ணே, நம்ம ஊர்லேயே குழந்தைங்களுக்காக ஸ்பெஷலாக இறக்கி வச்சுருக்கோம்ண்ணே. கிட்டார் இருக்குது, கதாயுதம் இருக்குது, தோரோட ஹேமர் இருக்குது.
ஓகே ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
இந்த ஆமாண்ணே, இந்த மாதிரி ஃபேன்சி வெடி நிறையா இருக்குண்ணே.
இந்த வெடியை நம்ம இறக்கிட்டோம். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ வந்து விஜய் சொன்ன மாதிரி கிட்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க. அவங்க வீட்டில் வந்து கேட்டால் குட்டி சப்பெல்லாம் வாங்கினா அடம் முடிச்சு கூட்டு வர அளவுக்கு பிளான் பண்ணிட்டீங்க.
ஆமாம், கிட்ஸு தானே முக்கியம் தீபாவளிக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அவங்க வெடிச்சாதான் வெடி வெடிக்கும்.
அவங்க வெடிச்சா தானே தீபாவளியே வீட்டில் கொண்டாட முடியும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ வெடி இதெல்லாம் வந்து 20 ஷர்ட்டு ஒரு 100 அடிக்கு மேலே போகுன்னு சொல்றாங்களே, இந்த மாதிரி வெடிலாம் ராம்நாடு வாங்குவாங்களா?
இது ஆமாம். வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க.
ஆ
நிறையா நல்லா சிறப்பாக போடணும், செலிப்ரேட் பண்ணணுன்றது, மாஸ் காட்டணுன்றவங்களுக்கு ஐபிஎல்ல ஷார்ட் பண்ணுறாங்களா, அந்த ஷார்ட்டு இங்கே ஒரே சிங்கிள் ஷாட்டில்.
இப்படி ஏரியாவில் மாஸ்க் காட்டி வெடி விடணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் வாங்க வர்றாங்க. ஆமா ஆமாம்மா. என்னண்ணே உலக அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், மல்டி கலர் எல்லாமே multi colour, single shot out shot.
ஓ, அதாவது ஒரு சின்ன சீனி வெடி 5 ரூபா வெடியில ஆரம்பிச்சு 5000 ரூபா வெடி வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு.
5 ரூபாயிலிருந்து 10,000 ரூபா வெடி வரையும் இருக்குது நம்மகிட்ட. ஃபுல் கிராண்டாக இருக்குது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா,
அப்போ போட்டால் ஒரு வெடி போட்டாலும் தீபாவளி தரமாக முடிகிற மாதிரி சிறப்பாக இருக்கும்.
தரமா இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா. ramanathapuram 1kg kutty jappan.
வாங்க வாங்க வாங்க, குட்டி ஜப்பான் கடைக்கு வாங்க.